Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து காமராஜர் பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ காமராஜர் பற்றி 6thலேருந்து 12th standard வரையும் தமிழ் புக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் எல்லாமே கேதர் பண்ணி இது ஒரே வீடியோவில் வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். காமராஜர் பற்றி எந்த கொஷின்ஸ் கேட்டாலும் உங்களால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். சரிங்களா? கொஷின்ஸ் பார்க்கலாம். காமராஜரினுடைய இயற்பெயர் என்ன? ஆன்சர் காமாட்சி என்ற காமராஜ். காமராஜரினுடைய இயற்பெயர் காமாட்சி என்ற காமராஜ். காமராஜர் பிறந்த ஆண்டு 1903 ஜூலை 15. காமராஜர் பிறந்த ஆண்டு 1903 ஜூலை 15. காமராஜரினுடைய பெற்றோர் பெயர் வந்து குமாரசுவாமி சிவசாமி. காமராஜரினுடைய பெற்றோர் குமாரசாமி சிவசாமி. காமராஜர் பிறந்த ஊர் விருதுநகர். காமராஜர் பிறந்த ஊர் விருதுநகர். காமராஜர் தன் பேச்சாற்றலை வளர்த்த இடம் மெய்கண்டான் சாலை. காமராஜர் தன் பேச்சாற்றலை வளர்த்த இடம் மெய்கண்டான் சாலை. காமராஜர் சைமன் குழு எதிர்ப்பு, உப்பு சத்தியாகிரகம், வெள்ளையனே வெளியேறு போன்ற போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாரு. காமராஜர் முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1937. காமராஜர் முதன் முதலாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1937. காமராஜர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1939. காமராஜர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1939. இவர் 12 ஆண்டுகள் வந்து இந்த பதவியில் இருந்திருக்காரு. 1945ஆம் ஆண்டு பிரகாசம் தலைமையிலான அமைச்சரவையையும், 1947இல் ஓமந்தூர் ராமசுவாமி தலைமையில் அமைச்சரவையையும், 1949இல் குமாரசாமி தலைமையில் அமைச்சரவையும் உருவாக காரணமாக இருந்தவர் காமராஜர். காமராஜரினுடைய அரசியல் குரு சத்தியமூர்த்தி. காமராஜரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி. காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற ஆண்டு 1954. காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற ஆண்டு 1954. கல்வி கண் திறந்தவர் என அழைக்கப்படுபவர் காமராஜர். கல்வி கண் திறந்தவர் என அழைக்கப்படுபவர் காமராஜர். காமராஜர் ஆட்சி காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் சி. சுப்பிரமணியன். காமராஜர் ஆட்சி காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர் சி. சுப்பிரமணியன். காமராஜர் ஆட்சி காலத்தில் தொழில்துறை அமைச்சராக பதவி வகித்தவர் ஆர். வெங்கட்ராமன். காமராஜர் ஆட்சி காலத்தில் தொழில்துறை அமைச்சராக பதவி ஆற்றியவர் வந்து ஆர். வெங்கட்ராமன். கூட்டுறவு இயக்கங்களை ஆரம்பித்தவர் காமராஜர். கூட்டுறவு இயக்கங்களை ஆரம்பித்தவர் காமராஜர். காமராஜர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் செயல்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டங்கள் வந்து ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம் மற்றும் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டங்கள். காமராஜர் முதலமைச்சராக இருந்த காலத்தில் செயல்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டங்கள் எது எதுனா 2 மற்றும் 3.
தெருதோறும் தொடக்கப்பள்ளி, ஊர்தோறும் உயர்நிலைப்பள்ளி என்பது யாரினுடைய நோக்கம்? ஆன்சர் காமராஜர். பள்ளி சீரமைப்பு முதல் மாநாடு 1958 நடைபெற்றது. எங்கே நடந்தது அப்படின்னா திருவள்ளூரை அடுத்த கடம்பத்தூரில் நடைபெற்றது. பள்ளி சீரமைப்பினுடைய முதல் மாநாடு 1958ஆம் ஆண்டு திருவள்ளூரை அடுத்த கடம்பத்தூரில் நடந்தது. நில உச்சவரம்பு 30 ஏக்கராக யாருடைய காலத்தில் குறைக்கப்பட்டது? ஆன்சர் காமராஜர். நில உச்சவரம்பு 30 ஏக்கராக யாருடைய காலத்தில் குறைக்கப்பட்டது? ஆன்சர் காமராஜர். தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தியவர் யார்? ஆன்சர் காமராஜர். தஞ்சாவூர் பண்ணையாள் பாதுகாப்பு சட்டத்தை திருத்தியவர் காமராஜர். காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பதவியேற்ற ஆண்டு 1963. காமராஜர் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக பதவியேற்ற ஆண்டு 1963. புவனேஸ்வரில் பதவியேற்றிருக்காரு. 1964 டில்லி காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தியவர் காமராஜர். எந்த ஆண்டு கட்சியின் வளர்ச்சிக்காக மூத்த தலைவர்கள் பதவியை விட்டு கட்சி பணிக்கு வர வேண்டும் என்று காமராஜர் கூறினார்? ஆன்சர் 1963. இந்த திட்டம் தான் கே திட்டம் என அழைக்கப்படுது. கே திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர். நேருவின் மறைவுக்கு பிறகு லால் பகதூர் சாஸ்திரியையும் அவர் மறைவிற்கு பின் இந்திரா காந்தியையும் பிரதமர் ஆக்கியதில் பெரும் பங்கு வகித்தவர் காமராஜர். தொடக்க பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை தொடங்கியவர் காமராஜர். தொடக்க பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை தொடங்கியவர் காமராஜர். பள்ளி வேலை நாட்களை 180லிருந்து 200ஆக உயர்த்தியவர் காமராஜர். ரஷ்யாவிற்கும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கும் சென்று அந்நாட்டு தொழில் முன்னேற்றங்களை நேரில் கண்டு அவற்றை தம் நாட்டில் செயல்பட முனைந்தவர் காமராஜர். கல்விக்கண் திறந்தவர் என்று அழைக்கப்படுபவர் காமராஜர். காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என்று அழைத்தவர் தந்தை பெரியார். பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர் என்ற சிறப்பு பெயர்களால் அழைக்கப்படுபவர் காமராஜர். மேலும் கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர் என்ற சிறப்பு பெயர்களாலும் காமராஜர் அழைக்கப்படுறாரு. காமராஜர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற போது எத்தனை தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன? ஆன்சர் 6000. இலவச கட்டாய கல்வி சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தியவர் காமராஜர். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராஜர்.
பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி கல்வி கற்க சீருடை திட்டத்தை கொண்டு வந்தவர் வந்து காமராஜர். பள்ளிகளில் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகளை நடத்தியவர் காமராஜர். எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ள பல்கலைக்கழகத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஆன்சர் மதுரை. நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது? ஆன்சர் 1976. நடுவண் அரசு எந்த ஆண்டு காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கி சிறப்பித்தது? ஆன்சர் 1976. காமராஜர் வாழ்ந்த இல்லங்கள் எங்கெங்கு அமைந்துள்ளன? ஆன்சர் விருதுநகர் மற்றும் சென்னையில். சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு யாருடைய பெயர் வைக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் காமராஜர். கன்னியாகுமரியில் காமராஜருக்கு எந்த ஆண்டு மணிமண்டபம் கட்டப்பட்டது? ஆன்சர் அக்டோபர் 2, 2000ஆம் ஆண்டு. ஆண்டுதோறும் காமராஜரினுடைய பிறந்த நாளான ஜூலை 15 கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுது. கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை 15. ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்று கூறியவர் காமராஜர். காமராஜர் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்ட திட்டங்கள்லாம் என்னென்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். நெய்வேலி நிலக்கரி சுரங்க தொழிற்சாலை, உதகை இந்துஸ்தான் போட்டோ ஃபிலிம் தொழிற்சாலை, கிண்டி அறுவை சிகிச்சை கருவி தொழிற்சாலை, பெரம்பூர் தொடர்வண்டி பெட்டி தொழிற்சாலை, மேட்டூர் காகித தொழிற்சாலை, கிண்டி, அம்பத்தூர், ராணிப்பேட்டை முதலிய இடங்களில் பெரிய தொழிற்பேட்டைகள். இது எல்லாமே வந்து காமராசரினுடைய ஆட்சி காலத்தில் வந்து தொடங்கப்பட்ட தொழிற்சாலைகள். இந்த வீடியோவில் வந்து நம்ம காமராஜர் பற்றின முக்கியமான குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். ஸோ இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் புக்கில் 6th 12th standard வரை இருக்கிறது. ஸோ காமராஜர் பற்றி கேட்கணுன்னா ஸோ இந்த வீடியோவிலேருந்து தான் நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ எல்லா கொஷின்ஸுமே கவர் பண்ணி வந்து கொடுத்துருக்கோம், சரிங்களா? ஸோ நம்ம தொடர்ந்து கவிஞர்கள், தலைவர்கள் பற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்களுக்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்குங்க, சரிங்களா? ஸோ நாளைக்கு இதே டயத்தில் அடுத்த தலைவர்கள், கவிஞர்கள் பற்றி பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.